Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. சில மாதங்களுக்கு முன்பு என்னை காண்றதுக்காக ராஜு அப்படின்ற இளைஞர் தஞ்சாவூர்லேருந்து வந்திருந்தார். அவருக்கு தன் மனைவி பெயர் கீதா அப்படின்னு சொன்னார். கல்யாணமாகி நாலு மாதம் ஆகுது, ஆனால் இதுவரை தங்களுக்குள் முதலிரவு நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார். முகம் சோகமாக இருந்தது. என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறோம். கேட்கும்போது அவர் நடந்த விஷயங்களை சொன்னார். அதுதான் இன்னைய எபிசோடு. தஞ்சாவூரை சேர்ந்த இந்த ராஜுவுக்கு பல இடங்கள்லையும் பெண் தேடினாங்க. அதே தஞ்சாவூரை சேர்ந்த கீதான்ற இளம் பெண்ணுக்கும் தீவிரமாக மாப்பிள்ளை தேடினாங்க. கீதாவின் ஜாதகத்துக்கு பொருத்தமான ஜாதகம் அமையாததுனால அவருக்கு திருமணம் தள்ளி போய்கிட்டே இருந்தது. ராஜுவுக்கும் அதே கதை தான். பிறகு கல்யாண த தரகர் ஒருத்தர் ராஜுவுக்கும் கீதாவுக்கும் கல்யாண பேச்சை எடுக்கிறார். அவங்க ரெண்டு பேருக்கும் ஜாதகம் பொருத்தம் பார்த்ததில் பத்துக்கு ஒம்பது பொருத்தம் சிறப்பாக பொருந்தி இருந்தது. இதனால் ரெண்டு குடும்பத்தாரும் கல்யாண பேச்சை எடுத்து நடத்தி சிறப்பாக கல்யாணத்தையும் முடிச்சிட்டாங்க. கல்யாணமான அன்னைக்கு தினமே அவங்களுக்கு மு முதலிரவுக்கு ஏற்பாடு செய்திருந்தாங்க. அவங்க வழக்கப்படி முதலிரவு பெண் வீட்டில் தான் நடத்தணும். அதனால் அதுக்கான ஏற்பாடுகளை அங்கே செய்தாங்க. புதுமண தம்பதிகளான ராஜுவும் கீதாவும் முதலிரவு ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. முதலிரவு அறைக்குள்ளே முதல்ல ராஜு போய் தன் புத்தம் புதிய மனைவி கீதாவுக்காக காத்திருந்தார். கொஞ்ச நேரத்தில் பால் பழம் எடுத்துக்கொண்டு அந்த அம்மா நாணத்தோடு உள்ளே வர்றாங்க. ரெண்டு பேரும் பேச சம்பிரதாயமான பேச ஆரம்பித்தாங்க. பழம் சாப்பிட்டாங்க, பால் குடித்தாங்க. எல்லாமே அடுத்தடுத்து நடந்து ராஜு ஆசையோடு மனைவி கீதாவின் கையை பற்று பற்றினார். அப்போ திடீர்னு அவர் உடம்புல வேர்வை பெருக்கெடுத்து ஓடிச்சு. வேர்வைன்னா சாதாரண வேர்வை கிடையாதுங்க. முகம், கை, கால்னு உடம்புல சகல பாகத்தில் இருந்தும் வேர்வை கொட்ட ஆரம்பிச்சிது.
வியர்வை பெருகி வழிஞ்சது. ராஜுவும் வியர்வையை துடைக்கிறார் துடைக்கிறார் துடைக்க துடைக்க பெருக்கெடுத்து வருது. ராஜுவுக்கும் அது ஆச்சரியமாக இருந்தது. உடைகள் எல்லாம் நனைஞ்சு ஈரமாயிடுச்சு. ஏங்க உங்களுக்கு ஏன் இப்படி வேர்க்குது அப்படின்னு கீதா கேட்டதுக்கு, எனக்கும் தெரியலம்மா அப்படின்னார். ஏன்னா அந்த அறை ஏசி ரூமு, ரூமுக்குள்ளே குளிர் சற்று அதிகமாகவே இருந்தது. அந்த குளிரில் ஏன் வே வேர்க்குதுன்னு சொல்லி இருவருக்குமே புரியல. எனக்கு இப்படி நடந்ததே இல்லை அப்படின்றார். அஞ்சு நிமிஷத்தில் கிட்டத்தட்ட தரையெல்லாம் ஈரமாகிற அளவுக்கு வேர்வை. இதனால் ராஜு கொஞ்சம் களைப்பாயிட்டார். மனைவி கீதா தாமதிக்காமல் அறையை விட்டு வெளியில் வந்து அக்கம் பக்கம் சொந்தக்காரர்கிட்டெல்லாம் அங்கே விஷயத்தை சொல்ல உடனடியாக மருத்துவமனைக்கு போய் ராஜுவை செக் பண்ணுறாங்க. அங்கே போன உடனே நின்று போச்சு வேர்வை. நைட் டியூட்டி டாக்டர்ஸு எல்லா டெஸ்ட்டுகளையும் எடுக்கிறாங்க. பார்த்தா ராஜுவுக்கு திரும்ப திரும்ப பரிசோதிக்கிறாங்க. அவருக்கு எந்த குறையுமே தெரியல. ஆனால் அவருக்கு ஏன் அதிகப்படியான வேர்வை வெளியேறுது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. நிறைய குளுக்கோஸ் வாட்டர் குடிங்க அப்படின்னு சொல்லி ட்ரிப்ஸ் ஏற்றி அனுப்பி வைக்கிறாங்க. அடுத்த நாள் ராஜுவோட வீட்டில் மீண்டும் முதலிரவுக்கு தயாராக பண்ணுறாங்க. எல்லாமே சிறப்பாக நடந்தது. ஆனால் ராஜு அவர் மனைவி கீதாவை நெருங்கும்போது முன்தினம் மாதிரியே உடம்புல வேர்வை பெருக்கெடுத்து துடைச்சார். அதே மாதிரி அதை விட அதிகமான வேர்வை அறையை விட்டு வெளியில் வந்தவுடன் வேர்வை நின்று போச்சு. அன்னைக்கும் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றாங்க. டாக்டர்கள் எந்த குறைபாடும் இல்லை, நலமாக தான் இருக்கார், எங்களுக்கே ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ராஜுவுக்கும் அவர் மனைவிக்கும் மற்ற உறவினர்களுக்கும் ஏன் இப்படி நடந்தது அப்படின்னு புரியவே இல்லை. அதே மாதிரி இன்னும் சில தடவைகள் நடந்தது. தன் மனைவியை நெருங்கும்போது தான் தனக்குள் திடீர் மாற்றம் உண்டாக்கி வேர்வை பெருக்கெடுத்து டயர்டாக்கி விடுது அப்படின்னு ராஜு உணர்றாரு. ஒருவேளை தெய்வ குற்றமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி குலதெய்வம் கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சுட்டு வர்றாங்க. இதுக்கப்புறம் ஒரு பிரபலமான சித்த வைத்தியரை போய் கன்சல்ட் பண்ணுறாங்க. அவரும் இதெல்லாம் கேள்விப்பட்டுட்டு, நான் இதை வந்து இதுக்கு முன்னே பா அனுபவத்தில் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி கைவிரிச்சிட்டார். அதுக்கப்புறம் தான் ராஜுவுக்கு ஒரு சந்தேகம் வருது. இது ஏன் அமானுஷ்யம் சார்ந்த விஷயமா இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி சந்தேகம் வந்த உடனே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேராக சென்னைக்கு வந்துட்டார். அவரை சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறோம். உட்கார வச்ச உடனே சித்தர் ஐயா சொன்னார், என்ன மகனே, இலவு காத்த கிளின்னு ஒரு பழமொழி இருக்க, அது உனக்கு தான் பொருத்தம் போல் இருக்கு அப்படின்னாரு. அவருக்கு கொஞ்சம் சங்கடமாக போச்சு. ஆமாங்க, நீங்கள் சொல்கிறது சரிதாங்க அப்படின்னாரு.
பரவாயில்ல, ஆனால் பின்னணியில் என்ன விஷயம்னு புரிஞ்சிக்காமல் நீ வந்து வருத்தப்படுறதுல அர்த்தமே இல்லை அப்படின்னாரு. கீதாவும் ராஜுவும் ஜாதக பொருத்தம் இல்லாமல் ரொம்ப நாள் கல்யாணம் தள்ளி போய்கிட்டு இருந்ததுன்னு சொன்ன ஞாபகம் இருக்கா? இந்த எபிசோடு ஆரம்பத்தில் பேசினேன். அதே மாதிரி ஜாதகம் பா பார்த்து பொருத்தம் பார்த்ததில் சரவணன்னு ஒருத்தர் ஜாதகம் வந்தது. பார்த்தா மூணே மூணு பொருத்தம் தான் இருந்தது. அந்த சரவணனுக்கு இந்த கீதாவை பார்த்த உடனே இவ தான் நம்ம மனைவி அப்படின்னு ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்டார். One side love. அதனால் வந்து அவருக்கு ஜ மூணு பொருத்தம்னு உடனே அவருக்கு ஒன்றுமே புரியல, இழப்பு தாங்க முடியல, வருத்தப்படுறாரு. பொன் வீட்டுக்காரர்கிட்ட போய் கேட்குறாரு, எனக்கு ஜாதகத்துலலாம் நம்பிக்கை இல்லைங்க, உங்கள் பொண்ணை கட்டி கொடுங்க, நான் நல்லபடியாக பார்த்துக்குவேன் அப்படின்றாரு. அவங்க மறுத்துடுறாங்க. அப்புறம் கீதாவையும் சந்தித்து ரொம்ப கஷ்டப்பட்டு கீதாவை தனியாக சந்திக்கிறாரு. நான் இந்த மாதிரி அப்படின்றாரு. அவங்களும் மறுத்துடுறாங்க. எங்கள் அப்பா அம்மா விருப்பம் இல்லாமல் நான் கட்டிக்க மாட்டேன் அப்படின்னு உறுதியாக சொல்லிடுறாங்க. உடனே கோபம் வந்து சவால் விடுறாரு. உன்னை எவன் கட்டிக்கிறான்னு பார்க்குறேன், உன்னோட எவன் வாழறான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சவால் விடுறாரு. கீதா அதை அலட்சியமாக விட்டாங்க. இதே சிந்தனையில் பைத்தியக்கார மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்த அந்த சரவணன் ஒரு நாள் பைக்கில் போகும்போது தரை கிணறு ஒன்றில் போய் விழுந்து இறந்துட்டார். அவரோட ஆத்மா தான் இது செய்யுது அப்படின்னு கண்டுபிடிச்சார் சித்தர். உடனே ராஜுவுக்கு சந்தோஷம். ஏன்னா ரூட் காஸ் தெரிஞ்சு போச்சே. ஐயா சாமி நீங்களே பரிகாரம் செய்து கொடுங்க அப்படின்னாரு. யாம் பார்த்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி சில பூஜை விவரங்களெல்லாம் செய்ய சொன்னார். செய்த பிறகு நல்லா இருக்காங்க. இப்போ இப்போ வந்து கீதா கர்ப்பமாக இருக்காங்க.
இதுவரை நம்ம Aavigal Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
இனி கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
ஜெர்மனியிலிருந்து அருமை தங்கம் அப்படின்றவர் ஒரு கேள்வியை எழுத்து மூலமாக அனுப்பியிருக்கார். நான் ஜெர்மனியில் வசிக்கிறேன். ஒரு மனிதன் இறந்தால் அவனுடைய ஆவி அவன் பிறந்த இடத்திலும் புதைக்கப்பட்ட இடத்திலும் தான் இருக்கும். அப்படி இருக்க என்னை போன்று வெளிநாட்டில் வாழும் நபர்கள் ஏதேனும் அனாயாசமாக இறந்து பணத்தின்மை காரணமாக வெளிநாட்டிலேயே புதைக்கப்பட்டால் அந்த ஆவிக்கு என்ன நடக்கும்? அந்த வெளிநாட்டிலேயே சுற்றி கொண்டு இருக்குமா? அங்கு உள்ள வெளிநாட்டு ஆவிகள் இந்த ஆவிகளை எப்படி நடத்தும்?
எனக்கு ஒரே குழப்பமாகவும் பயமாகவும் உள்ளது ஐயா. பயப்படாதீங்க, உங்களுக்கு அடிமை மாதிரி ஆகாது. அந்த வெளிநாட்டு ஆவிகள் சில சமயம் வெறுப்பை காட்டக்கூடும். ஆனால் நீங்கள் எங்கே வேணாலும் போய் வர்றதுக்கு சுதந்திரம் கிடைக்கும். கவலைப்படாதீங்க.
ஐ ஐயா வணக்கம். நான் என் பேர் வந்து லோகேஷ். நான் எர்ணா திருவொற்றியூர் சென்னை தி எர்ணாவூர்லேருந்து பேசுகிறேன். என் எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, இந்த ராசி மணின்னு ஒரு மாலை இருக்குது. அந்த ராசி மணி வந்து சித்திரையில் செய்யப்பட்டதாக சொல்லப்படுறாங்க. இது வந் இது போட்டால் எந்த தீய சக்தியும் கிட்ட பேய் ஆவி பில்லி சூனியம் ஏவல் எதுவுமே கிட்ட நெருங்காதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து உண்மையா பொய்யான்றத நீங்கள் சொல்லணும்.
ஏவல் சூனியம் வர்றதும் செய்யப்படுறதும் அது இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஆவிகள் பிடிக்கிறதும் நம்மளுடைய கர்மா அடிப்படையில் தான் வருது. விதி இருந்தால் மட்டுமே இதெல்லாம் நிகழும். அப்படி இருக்கும்போது அந்த விதியை தடுக்கிற சக்திகள் அந்த மாலைகளில் எதுவும் கிடையாது. நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, கிரகங்கள் இடம் கொடுக்குதுன்னா வர வேண்டியது வந்தே தீரும். அதெல்லாம் கண்டுபிடிச்சி ஓட்டுறது சித்தரையா மாதிரி இருக்கக்கூடியவங்க செய்கிற வேலை.
வணக்கம் ஐயா, விக்கிரவாண்டி ஐயா, சித்தருக்கும் வணக்கம். நான் நாதன் பேசுகிறேன் ஐயா, மலேசியாலேருந்து. ஐயா, இப்போ வந்து புது வீட்டுக்கு போகிறேன்னா, இப்போ புது வீட்டுக்கு சித்திரையில் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சித்திரை பிறந்தா உங்களோட கருத்து என்னங்கய்யா? ஏன்னா எனக்கு வீடு வந்து சித்திரையில் தான் கிடைக்க போகுது. அப்புறம் புதுமனை புகுவிழா செஞ்சுட்டு போகலான் இருக்கோம். சித்திரையில் தான் போகலான் இருக்கோம். அது சரியாயா இல்லை சிக்கல் வருமாய்யா? அது ஒண்டி சித்திரையிட்ட கேட்டு சொல்லுங்கய்யா. நன்றி, வணக்கம்.
சித்திரையில் போகலாம், ஆனால் அக்னி நட்சத்திரம்னு வருது இல்லை, கத்திரி, அந்த அக்னி நட்சத்திரத்தில் தான் போகக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்குது. உங்களுக்கு மலேசியாவில் இந்த அக்னி நட்சத்திரமெல்லாம் பாதிப்பு இருக்குமான்னு தெரியல. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் வெளியில் தலை காட்ட முடியாது, அவ்வளோ வெயில் உஷ்ணம் கொளுத்தும். இந்த வருஷம் அப்படி தான் இருக்க போகுது. உங்களுக்கு சித்திரையில் வீடு கிடைச்சிதுன்னா அமைதியாக இருங்க. அந்த சித்திரை முடிஞ்சதுக்கப்புறம் வேணால் போங்க, அதில் ஒன்றும் தவறு இல்லையே. வீடு வர்றதை வாங்கி வச்சுக்கோங்க. முத்துகிருஷ்ணன் ஜமீன் பல்லாவரத்துலேருந்து கேட்குறார், இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் வருமா, நமக்கு அதனுடைய விளைவுகள் என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறார். அவர் உள்பட பலர் இந்த கேள்வி அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. யுத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆனால் பெரிய பிரம்மாண்டமான யுத்தமாக இல்லாமல் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி தான் இருக்கும். அதாவது இவனுங்களை தீவிரவாதிகள் எங்கெங்கே இருக்காங்கன்றது கணக்கு வச்சு தேடி பிடிச்சி அழிக்கிற மாதிரி இருக்கும். அதனுடைய விளைவு நல்ல நன்மையாகவே இருக்கும். பொதுமக்கள் அதிகம் பாதிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால் பிரம்மாண்டமான யுத்தம் இருக்காது. அணுகுண்டு வீசுகிற அளவுக்கெல்லாம் வராது. பயம் வேண்டாம். இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.